சொன்ன வடிவம் பற்றி பிடிக்கப்பட்ட ஒரு அரசாட்சி முறை நடக்க வேண்டாம் இது உமையாக்கள் அப்பாசியாக்கள் வரைக்கும் நடந்து முடிஞ்சு போச்சு சொன்னாங்க இருபத்தி ரெண்டு ஆட்சி முடிஞ்சு அதுக்கு போக உள்ள காலத்தை சொன்னாங்க கொடும் கோன்மையுடைய ஆட்சி உண்டாகும் அதற்கே ஆளப்படும்டாம் நாங்க வாழ்ந்த காலம் அதுக்கு போற வர சொன்னாம் தும்ம தக்கூனு கிலாபத்த ஓ ரஹ்ம பின்பு திரும்ப கிலாபத் துமத்துக்கு ரஹமத் அயக்குமண்ட் சென்னாம் சொன்னாங்க சக்கோனு பஹதி கம்ச பித்தன் எனக்கு பின்னால அஞ்சு பித்னா நடக்குமண்டாம் சாயன் ஆதீஷ் முதலாவது முதலாவது பித்னா அல்லா சண்டாம்

சும்மஸ்தானியாண்டாங்க பின்பு இரண்டாவது அடையாளப்படுத்துவாங்க மர்வானுடைய ஆட்சி காலத்துல மதீனாவை நோக்கி படையெடுத்து எடுத்து சாபாக்களோட புள்ளையில் நிறைய பேர் கொலை செய்யப்பட்டாங்க இதே தொடர்ல தான் அதான் ஜுபே ரதானு மகான் அப்துல்லா ஜுபேர் கொலை செய்யப்பட்டான் இதே தொடர் தான் அதிரத் ஹுசைன் ரபிவான் கருவலால் கொலை செய்யப்பட்டாங்க பதினேழு பேர் அருள் பயத்தில் இருந்து கொலை செய்யப்பட்டாங்க இது ரெண்டாவது கீச்சா மூணாவது சொன்னாங்க எந்த பிக்சரங்கள் இருந்து ஒருத்தர் வருவார் அன்னஹுமின் இவலை சமீன்களின் அவுளியில் உச்சக்கோள் அவர் நினைப்பார் என்னுடைய வேலை அவர் செய்யறாரு என்னில் இன்னும் உள்ளவர் என்று அப்படி இல்ல அவர்கள் தக்குவா இல்லைன்னு அவங்க சொல்லுங்க மியா ஹுசேன் என்றவர் மக்கள கிளர்ச்சி செஞ்சு ரியாத் அவர் தனி நாடு மாதிரி கிலாபா உஸ்மானியால இருந்து பிரிச்சு எடுத்தார் அதுக்கு அடிப்படை காரணமா கிளர்ச்சி செஞ்சவர் இவர் தான் அதை தொடர்ந்து கிலாபா உஸ்மானியா விழுத்தாட்டப்பட்டு சுமார் ஒரு கோடி முஸ்லிம்களுக்கு மேலால இந்த உலகத்தில் கொலை செய்யப்பட்டாங்க இது மூணாவது நாலாவது நாங்க வாழ்ற அரபு வசந்த பண்டு கேள்விப்பட்டோமே கேள்விப்பட்டா அரபிய அரபு என்ன தூலுஸ்கிபியால இங்கால எராக்குல சென்ன வச்சு அரக்குல எராக்கு இருக்கல அதீம் அன்னாங்க துஃப் பில் ஜஸீரத்தி பியதிஹா வரிஜில அரபு கட்டி போடப்படும் யாருக்கும் பேசலாம் சவுதி அரேபியா ஜஸீரத்ல அரபுன்றது இல்ல இருக்கிற சவுதி சவுதிய கட்டி போடுவாங்க எப்படி வாய் தொறந்து பேச மாட்டான் யாரும் யாருக்கும் எந்த ஒரு உரிமையையும் வழங்காத ஒரு நேலமிக்கு சவுதி मारेட்டே. சுமார் 20000 பேர் முரத்ததா இருக்காங்க ரியாத்ல மட்டும். ரியாத்ல கோவில் கட்டி ஜுब्बा போட்டு தர்னி அடிச்சி போய் சிலைக்கி சுஜூத் சேறான். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க லா தக்குமுஸ் ஸாஹத்து ஹத்தா தஉபத லா துல் ஹுazza பீ ஜஸிரத்துல் அரப். இதே ஜஸிரத்துல் அரபுக்குள்ளால ஜாஹிலியா மக்கள் வணங்கிய சிலைகள் லாத் வணங்கப்படாத வரை செய்யாம தோறாது ஈராக் அப்படியே நாஷ்டமாக்கி வச்சிருக்கிறார் வந்துச்சு தூலுஸ்ல வந்துச்சு லிபியால வந்துச்சு இது கடைசி எப்படி வருமண்டா

குருட்டுத்தனமான குருட்டு தனமான பிட்னா செவுட்டு தனமான பிட்னா முங்க மக்கள் கெடுதியை நன்மை என்று எடுப்பார்கள் நல்லதை கெட்டது என்று எடுப்பார்கள் இதை நிறுத்துமோ என்று சொல்றதுக்கு யாரும் சக்தி பெற மாட்டார் சொன்னா அடித்தாம்புலும் அடி முழுவதும் உண்மையை பேசிட்டு தொடர்ந்து சொன்னா ஆரம்பிக்கிறது கூடிய அடிப்படை விளையாட்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆரம்பிச்சு கவனமாக கேளுங்க கவனமா கேளுங்க நான் ஹதீச மட்டும் பயன் செய்வேன் நீங்க யாரும் அதுல இருந்து அதுல இருந்து ஒன்ற விளங்கி முஸ்லாம் மோலை சென்னு செல்லவானா நான் பேச போற பேச்சு அப்படி நீங்க யாரும் ஒன்ற விளங்கிட்டு முஸ்லாம் மோலை இப்படி சென்னார்ன்னு செல்லவானா நான் ஹதீச பயன் செய்யறேன் நீங்க ரெக்கார்டு அனுப்பி வைங்க யாருக்கு சரி ஏன்னா இது இது வந்து விளப்பம் இல்லாம வேற மாதிரி போயிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு லாபு சிபியான் ஆரம்பிச்சு லாபு சிபியான் இந்த மிஸ்தூர்ல புஸ்லிம் முபாரக ஆட்சியில இருந்து இறக்கினால கடாபி இறக்கின ஆட்சியாளர் இறக்கின இராக்ல இருந்து சத்தாம் இறக்கின இப்படி இறக்கின தானே இப்ப சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் பேர் சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் பேர் கொடி புடிச்சாங்க ஷாம்ல நாங்க பஸ் இறக்குவோம் விளையாட்டுகள் உண்மைக்கு இல்ல விளையாட்டுகள் நபே சொன்னாங்களே விளையாட்டு தான் இன்னும் கொஞ்சம் பேரை கைது செஞ்சாங்க അത് തുടർന്ന് ഇത് പ്രച്ച അറുപതായിരം മുസ്ലിം കൊണ്ടു അത് വിത് ഉണ്ടായിരുന്ന അടങ്ങിനാ ഇന്നൊരു വെട്ടിക്കേണ്ട ஒரு ரொட்டி தூண்டுட வாசம் கஸ்தூரி வாசத்தை விட ஏற்றமானது நான் இன்னைக்கு நிலைமை என்னண்டா புல்லு திண்டு திண்டு புல்லு தின்னும் இப்ப புல் இல்லாம மண்ண திண்டுறாங்க முஸ்லிம்கள் விளையாடினதுக்காக வேண்டி கைது செஞ்சு கடைசியா அளவுட பிரச்சனை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உங்களுக்கு ஞாபகம் தெரியா சரியா அளவுல அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க தெரியா ஞாபகம் வந்தா தானே அப்படி ஒன்று தலையில் இல்லை உலகத்தில் நடந்தது என்னன்றதை தலையில வச்சுக்கொள்றதுல என வேற வேற வேலை சம்பந்தம் இல்லாத வேலை என்னத்த பேசினதுல என்னத்த புண்ணியம் இல்ல என்னத்தை செஞ்சதுலயும் புண்ணியம் இல்லை மன்னிச்சுக்கோங்க நான் பேசுறத ஆனா பாருங்க என்ன நடக்குதுண்டு என்ன நடக்குதுன்னு பாருங்க அளவுல லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் அடிச்சான் அதுக்கு போற தொடர்ந்து முழு பெரிய கேளுவோம் அமெரிக்கா படகு சீரியா அமெரிக்கா யூரோப்பிய படகு நேட்டோ அது எல்லாமே வேற துருக்கி பாட இருக்கீங்க சவுதி ஈரான் இரான் படம் சைனா படைய இருக்கீங்க இஸ்ரேல் படம் ரஷ்யா பாடம் எங்க இது எங்க சிரியால எப்படி தொடர்மண்டா வேலை சொன்னாங்க இது பன்னெண்டு வருஷம் நீடிக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று இருந்து இருபத்தி மூணு ஐமூமான 18 சமானியமன் பதினெட்டு வருடங்கள் நீடிக்கும் தஞ்சலி ஹைல தஞ்சலி ஒக்கதின் ஆசரத்தில் புராசுவான் ஜபலின் மின் இது இப்படியே தொடர்ந்து வெளிப்படுறது எப்பயும் வெளிப்படும்

சும்மலா தொருவிழா வாகிதம் வேணும் பொறவு இந்த பொக்கிசம் யாருக்குமே கிடைக்காது இதுல யூக்தலு மின் குள்ளி திசாத்தின் சபா ஒவ்வொரு ஒன்பது பேர்ல இருந்தும் ஏழு பேர் கொலை செய்யப்படுவாங்க அப்ப ஒன்பது லட்சம் பேர்ல ஏழு லட்சம் பேர் கொலை செய்யப்படுவாங்க இன்னொரு ஒவ்வொரு நூறு பேர்ல இருந்தும் தொண்ணூத்தி ஒன்பது பேர் கொலை செய்யப்படுவாங்க

பின்னால கருப்பு கொடி ஏந்திய படை ஒன்று வெளியாகி வரும் குராஸ்தான்ல இருந்து குராசான் என்று பாகிஸ்தான் இருந்து ஆப்கானிஸ்தான் கந்தஹார் இடையில் உள்ள பகுதி அதனால ஈரான் போர்டர் வரைக்கும் இங்க இருந்து வெளியாய் வரும் யாரு கருப்பு கொடி ஏந்தி நாட்கள் வெளியாகி வந்தா நபே சொன்னாங்க இவங்க வந்து யுத்தம் செய்வாங்க உலக வரலாறுல யாரும் யுத்தம் செஞ்சிக்க மாட்டாங்க அப்படி உனக்கும் கத்ல நம் எங்கு இந்த படம் வெளியாயிருக்கு கேள்விப்பட்டா அந்த படையை நோக்கி நீங்க தவண்டு தவண்டு ஐஸ் தவண்டுக்கு மேல தவள வேண்டி வந்தாலும் தவண்டு வாங்கண்டாம் சொன்னி அந்த படையில மஹதி அலிஸாம் இருப்பார் ார் அப்ப வெளிப்பட்டு இருக்க மாட்டார் அந்த படையில போய் சேர்ந்த யார் மகதியன்று யாருக்கும் விளங்காது ஆனா அந்த படையில இப்ப ஏன்னா நீங்க முடிவு ஒரு பிள்ளை எப்படி வளர்க்குறேன் இப்ப முடிவு செய்வோ துனியாதாரியா வளர்க்குறா தீன் தாரியா வளர்க்குறா அறிவை கொடுக்குறா மடமையை கொடுக்குறா பிள்ளைக்கு ஒழுக்கத்தை கொடுக்குறா

அத்தபா அவனோட மடியில வளர்ந்தா அத்தபா வளரும் எல்லாத்தையும் அத்தபுள்ளவன்ட்ட கொடுத்தா அட்டபா வளரும் அவனுக்கு பருவ வயசு வந்தா கல்யாணத்தை முடிச்சு கொடுங்கோ